மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலத்தின் சட்டசபை தேர்தல் முடிவுகள் வெளிவந்துவிட்டன. அதே போல இந்தியா முழுவதும் இடைத்தேர்தல் நடைபெற்ற தேர்தல் முடிவுகளும் வந்துவிட்டன. மகாராஷ்டிரா மாநிலத்தை பொறுத்தவரையில் பாஜக கூட்டணி இருநூத்தி இருபத்தஞ்சுக்கும் அதிகமான இடங்களில் வெற்றி பெறும் என்று எந்த எக்ஸிட் போல் முடிவுகளும் கூறவில்லை. பாஜக கூட்டணி வெற்றி பெறும், அதாவது நூற்றி ஐம்பது நூற்றி எழுபது இந்த மாதிரி தான் சொல்லியிருந்தாங்களே தவிர இந்த அளவுக்கு ஒரு அபரிதமான வெற்றியை பெறும் என்று எந்த எக்ஸிட் போல் முடிவுகளும் கூறவில்லை. அதே போல ஜார்க்கண்ட் மாநிலத்தை பொறுத்தவரை அனைத்து எக்ஸிட் போல்களும் சொன்னது என்னன்னாக்கா பாஜக கூட்டணி தான் ஜெயிக்க போகுது, காங்கிரஸ் கூட்டணி முப்பது தொகுதிகளுக்கு குறைவாக தான் வெற்றி பெறும்னு தான் கணிச்சிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா எக்ஸிட் போல் முடிவுகளும் தோல்வியடைந்திருக்குன்னு தான் கூறணும். இப்படி இவ்வளவு அபரிதமான வெற்றியை மகாராஷ்டிரா மாநிலத்தில் பெறுவதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால், தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக அரசின் சார்பாக செயல்படுத்தப்படும் மகளிர் உரிமை தொகை, இந்த மகளிர் உரிமை தொகை மகாராஷ்டிரா மாநிலத்திலும் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா மகாராஷ்டிரா மாநிலத்துடைய தேர்தல் வந்து ஹரியானா மாநில தேர்தலோடு நடத்தப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இந்த மோடி அரசு என்ன பண்ணாங்கனாக்கா தேர்தல் கமிஷனை கையில் வச்சுக்கிட்டு இந்த மகளிர் உரிமை தொகையெல்லாம் வந்து ஒரு மூணு மாதம் கொடுத்ததுக்கு பிறகு எலெக்ஷன் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணி தான் கடந்த மூன்று மாதமாக மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வீதம் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக கிட்டத்தட்ட இரண்டு கோடி பெண்கள் பயனடைந்திருக்கிறார்கள். இதுவரை நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் இல்லாத அளவுக்கு இந்த தேர்தலில் மட்டும் ஆறு சதவீதத்துக்கும் அதிகமான பெண்கள் வாக்களிச்சிருக்காங்க. ஸோ இந்த மகளிர் உரிமை தொகை என்பது ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்கு மகாராஷ்டிரா மாநில தேர்தலை பொறுத்த வரைக்கும். அதையும் தாண்டி அவங்களுக்கு அந்த பாஜக கூட்டணி பொறுத்த வரைக்கும் அவங்க நம்பிக்கை இல்லை வெற்றி பெறணும்ட்டு, வெற்றி பெற முடியும்ட்டு ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. பணம் விளையாடி இருக்கு. ஏன் எப்படின்னா கடந்த நாடாளுமன்ற ஆறு மாதத்துக்கு முன்னாடி நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தம் உள்ள நாற்பத்தெட்டு நாடாளுமன்ற எம்பி தொகுதிகளில் இந்தியா கூட்டணி முப்பது தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறது. பாஜக கூட்டணி பதினெட்டு தொகுதியில் வெற்றி அடைந்திருந்தது. இந்த நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே உல்டாவா பாஜக கூட்டணி இரநூத்தி இருபத்தஞ்சுக்கும் அதிகமான தொகுதியில் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். இதுலேயும் ஒரு முக்கியமான இது நடந்திருக்கு. நந்தேட் அப்படின்னு ஒரு நாடாளுமன்ற தொகுதி மகாராஷ்டிரா மாநிலத்தில் இடைத்தேர்தல் நடந்திருக்கு. அந்த தொகுதியில் அங்கே தொகுதி உள்ளடக்கிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் அந்த நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற தேர்தலில் இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கட்சி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. எவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கு பாருங்க. சட்டமன்ற அந்த நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்றத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா பாஜக வெற்றி பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. பட் நாடாளுமன்றத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்கு. அதே போல் மேற்கு வங்கத்தில் அந்த இடைத்தேர்தல் அனைத்து தொகுதிகளிலும் திரிணாமுல் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெற்ற ஒன்பது சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் ஏழு ஏழு தொகுதிகளில் பாஜகவும் இரண்டு தொகுதிகளில் சமாஜ்வாடி ஜனதாவும் சமாஜ்வாடி கட்சியும் வெற்றி பெற்றிருக்கிறது. குஜராத் மாநிலத்தில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. அதே போல கர்நாடக மாநிலத்தில் நடைபெற்ற மூன்று சட்டமன்ற இடைத்தேர்தல்களும் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது.
வயநாடு தொகுதியில் பிரியங்கா காந்தி அவர்கள் ராகுல் காந்தி பெற்ற வாக்கு வித்தியா வித்தியாசத்தை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் கிட்டத்தட்ட நாலு லட்சத்துக்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கார். இப்போ அண்ணனும் தங்கையும் சேர்ந்து நாடாளுமன்றத்தை கலக்க போகிறாங்க. ஏற்கனவே அண்ணன் கேட்கிற கேள்விகளுக்கு இந்த பாஜக அரசாங்கம் பதில் சொல்ல முடியாமல் திணறிட்டு இருக்காங்க. இப்போ பிரியங்கா காந்தி அதில் சேர்றாங்க. வாழ்த்துக்கள், சிறப்பாக செயல்படுங்க. அதே போல் ஜார்க்கண்ட் மாநில சட்டமன்ற தேர்தல், அந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எந்த எக்ஸிட் போலும் சொன்னது என்னன்னாக்கா, மொத்தமாக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பே இல்லை, பிஜேபி தான் வெற்றி பெற போகுது, அவங்க வந்து நாற்பத்தஞ்சிலேருந்து நாற்பத்தி ஒம்பது ஐம்பது அப்படின்னு வெற்றி பெறுவாங்க அப்படின்ட்டு எல்லா எக்ஸிட் போல்களும் கணித்திருந்த நிலையில் இப்போ காங்கிரஸ் கூட்டணி ஐம்பத்தாறு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிறது. அதாவது மெஜாரிட்டிக்கு தேவை வந்து நாற்பத்தி ஒரு தொகுதிகளில் வெற்றி பெற்றாலும் மெஜாரிட்டி தனிப்பெரும்பான்மை. ஆனால் அதற்கும் அதிகமாக பதினஞ்சு தொகுதியில் காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகளிர் உரிமையை முக்கியமான ரோல் பிளே பண்ணியிருக்கு. இப்போ இந்த எலெக்ஷன் இந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஆல்ரெடி மகளிர் உரிமை தொகை தமிழ்நாட்டில் பின்பற்றக்கூடிய தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்பட்டிருக்கும் மகளிர் உரிமை தொகை ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஏற்கனவே அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வாக்கு தேர்தல் சமயத்தில் ஜார்க்கண்ட் முக்கிய இவர் சிபு சோரன் அப்படின்னு ஹேமந்த் சோரன் சொன்ன வாக்குறுதி என்னன்னாக்கா, நாங்கள் மீண்டும் வெற்றி பெற்றால் டிசம்பர் மாதத்திலிருந்தே மகளிர் உரிமை உரிமை தொகை ஆயிரம் ரூபாயிலிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் அவர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. அது முக்கியமான ரோல் பிளே பண்ணியிருக்கு. அதை தவிர அந்த மாநில மக்கள் ரொம்ப கடும் கோபமடைந்திருக்கிறார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அங்கே பாஜக கூட்டணி தான் அதிக இடங்கள் வெற்றி பெற்றது, காங்கிரஸ் கட்சி மிக சொற்ப இடங்கள் தான் வெற்றி பெற்றது. இருந்தாலும் கூட இந்த தே இந்த தேர்தலில் ஹேமந்த் சோரன் வெற்றி பெற காரணம் என்னன்னாக்கா, அந்த மக்கள் வந்து எங்களுடைய மாநில முதலமைச்சரே நீங்கள் வந்து இடி ரைடு பண்ணி உள்ள ஜெயிலில் அடைச்சிக்கல இந்த கோபம் அதை வந்து மக்கள் வெளிப்படுத்தியிருக்காங்க. அதையும் தாண்டி இந்த மகளிர் உரிமை முக்கியமான ப்ளே பண்ணியிருக்கு. ஒட்டுமொத்தத்தில் பார்க்கும்போது எந்த எக்ஸிட் போல் முடிவுகளும் சரியாக அமையல, எல்லாமே ஃபெயிலியராக இருக்கு. நியூ டைம் சார்பாக வழங்கப்பட்ட எக்ஸிட் போல், அதாவது மக்களிடம் கருத்து கேட்காமல் வாக்கு சதவீத அடிப்படையில் கணிக்கப்பட்ட இந்த எக்ஸிட் போல் முடிவுகளும் தோல்வியை தழுவியிருந்தான் ஒப்புக்கொள்கிறேன். நியூ டைம் சொன்னது என்னன்னாக்கா, காங்கிரஸ் கட்சி தான் வந்து அங்கே காங்கிரஸ் கூட்டணி தான் நூற்றி அறுபது தொகுதியில் மகாராஷ்டிரத்தில் வெற்றி பெற்று ஆட்சி பிடிப்பார்கள் என்று கூறியிருந்தாங்க. அதே போல் பிஜேபி வந்து நூற்றி பதினாலு பிஜேபி கூட்டணி நூற்றி பதினாலு தொகுதியில் மட்டும் வெற்றி பெறும்னு கணிச்சிருந்தது நியூ டைம்ஸ். ஆனால் அந்த தேர்தல் முடிவு முற்றிலுமாக அந்த எக்ஸிட் போல் முடிவு அவங்க சொன்னது பார்த்தீங்கன்னாக்கா அது சரிப்பட்டு வரல. ஆனால் அதற்கு முன்பாக நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீதம் துல்லியமாக, அதாவது ரியாலிட்டிக்கு மிக நெருக்கமாக அந்த தேர்தல் முடிவு என்பது கருத்து முடிவு சிறப்பாக அமைஞ்சிருந்துச்சு. அந்த அடிப்படையில் இப்போ வந்து அது சக்ஸஸ் ஆகணும்னா கூட ஏற்கனவே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நியூ டைம்ஸுடைய கருத்து கணிப்பு மிக சிறப்பாக தான் இருந்துச்சு. அதை வந்து நான் ஏற்கனவே அந்த கடந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருந்தேன். ஓகே, thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். araseetram YouTube channel subscribe பண்ண மாட்டாங்க. Bye, see.